Chapter 10.
இஸ்ரோவுக்கும் டிஆர்டிஓவுக்கும் இடையே எனது பணி தொடர்பாக சின்ன போராட்டம் நிகழ்ந்தது. இஸ்ரோ என்னை அங்கிருந்து விடுவித்து அனுப்புவதில் கொஞ்சம் தயக்கம் காட்டியது. என்னை வரவேற்றுக் கொள்வதற்கு டிஆர்டிஓ விரும்பியது. மாதங்கள் பல கடந்தன. இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் இடையே பல கடிதங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சித்துறை மற்றும் விண்வெளித்துறை செயலகங்கள் ஆலோசனை நடத்தின. இரு தரப்புக்கும் சரிப்பட்டு வரக்கூடிய ஒரு நடவடிக்கை துரிதப்படுத்துவது பற்றி விவாதித்தன. இதற்கிடையில் பாதுகாப்பு அமைச்சரின் விஞ்ஞான ஆலோசகர் பதவியிலிருந்து பேராசிரியர் ராமண்ணா ஓய்வு பெற்றார். ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்புத்துறை உலோகவியல் ஆராய்ச்சி பரிசோதனை கூட இயக்குநராக இருந்த டாக்டர் VS Arunachalam பேராசிரியர் ரமணாவுக்கு பதிலாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் செயல்படுவதில் டாக்டர் அருணாச்சலம் தனி முத்திரை பதித்தவர். விஞ்ஞான அதிகார வர்க்கத்தின் சிக்கல்கள், பாசாங்குத்தனம் பற்றியெல்லாம் இவர் அலட்டிக்கொள்ள மாட்டார். இதற்கிடையில் நான் ஏவுகணை ஆய்வுக்கூடத்திற்கு பொறுப்பேற்பது பற்றி பேராசிரியர் தவனுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆர். வெங்கட்ராமன் ஆலோசனை நடத்தியதாக எனக்கு தெரிய வந்தது. பாதுகாப்பு அமைச்சக உயர் வட்டாரத்தில் ஒரு திட்டவட்டமான முடிவு எடுக்கும் வரை காத்திருக்கலாம் என்று பேராசிரியர் தவனும் முடிவு செய்திருந்தது போல தோன்றியது. ஒரு வருடமாக இழுத்தடித்துக் கொண்டிருந்த சந்தேகங்கள், சிக்கல்களை எல்லாம் கடந்து 1982 பிப்ரவரி மாதத்தில் என்னை டிஆர்டிஎல் இயக்குநராக நியமிப்பதற்கு முடிவு செய்தார்கள். இஸ்ரோ தலைமையகத்தில் உள்ள எனது அறைக்கு பேராசிரியர் தவன் வருகை தருவது வழக்கம். விண்வெளி ஏவுகண திட்டங்களை தீட்டும் ஆலோசனைகளில் பல மணி நேரம் செலவிடுவார். இப்படிப்பட்ட ஒரு பெரும் விஞ்ஞானியிடம் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது பேரதிர்ஷ்டம். நான் இஸ்ரோவில் இருந்து விடைபெறுவதற்கு முன் 2000வது ஆண்டில் இந்திய விண்வெளி திட்ட முன்னேற்றம் என்பது பற்றி நான் உரையாற்ற வேண்டும் என்று பேராசிரியர் தவன் கூறினார். கிட்டத்தட்ட அனைத்து இஸ்ரோ நிர்வாக அலுவலர்களும் ஊழியர்களும் எனது பேச்சை கேட்டார்கள். அந்த நிகழ்ச்சி ஒரு விதத்தில் பிரிவு உபச்சார நிகழ்ச்சியாகவே அமைந்துவிட்டது. எஸ்எல்விக்கு தேவையான வழிகாட்டும் மேடைக்கான அலுமினிய உலோக கலவையிலான வார்ப்பு சம்பந்தப்பட்ட வேலைக்காக 1976இல் நான் டிஎம்ஆர்எல் சென்றிருந்த போது டாக்டர் VS அருணாச்சலத்தை சந்தித்திருக்கிறேன். தமது தனிப்பட்ட சவாலாக எடுத்துக்கொண்டு அந்த வார்ப்பை உருவாக்கினார். நாட்டிலேயே அந்த ரக வார்ப்பை முதன்முறையாக, அதுவும் நம்ப முடியாத 2 மாத குறுகிய காலத்திற்குள் உருவாக்கியிருந்தார். அவருடைய இளமை துடிப்பாற்றலும் ஆர்வமும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. உலோக தயாரிப்பு அறிவியலை மிக குறைந்த காலத்திற்குள் தொழில்நுட்ப ரீதியில் மேம்படுத்தி அதை உலோக கலவையை உருவாக்கும் கலவையாக வளப்படுத்தி விட்டவர் இந்த இளம் உலோகவியல் நிபுணர். உயரமான உருவம், மிடுக்கான தோற்றம், உள்ளுக்குள்ளே துடிதுடிப்பான சக்தி, மின்சாரம் செலுத்தப்பட்ட டைனமோ போன்றவர் டாக்டர் அருணாச்சலம். அவரிடம் ஒரு அபூர்வமான தோழமையும் வளைந்து கொடுக்காத உறுதியையும் நான் கண்டேன். இணைந்து பணியாற்றுவதற்கு ஒரு பிரமாதமான கூட்டணி அவர். எனக்கு உகந்த பணிக்களத்தில் இணைத்து கொண்டு என்னை நானே எடை போட்டு பார்ப்பதற்காக 1982 ஏப்ரலில் டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தை பார்வையிட்டேன். டிஆர்டிஎல் இயக்குநராக இருந்த SS Bansal அழைத்து சுற்றி காண்பித்தார். ஆய்வுக்கூடத்தின் மூத்த விஞ்ஞானிகளிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அங்கு பணியாற்றியவர்களுக்காக மனித ஆற்றல் தொடர்பான 5 திட்டங்கள் மற்றும் அவர்களின் தகுதியையும் திறனையும் மேம்படுத்துவதற்கான 16 திட்டங்கள் பற்றிய வேலைகளில் டிஆர்டிஎல் ஈடுபட்டிருந்தது. எதிர்காலத்தில் உள்நாட்டிலேயே ஏவுகணை சாதனைகளுக்கு தயாரிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு ஏற்ற தொழில்நுட்ப நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக திரவ எரிபொருளை பயன்படுத்தும் 30 டன் எடையுள்ள இரட்டை ராக்கெட் இன்ஜின் தயாரிப்பில் அவர்கள் மேற்கொண்டிருந்த முயற்சிகள் என்னை வெகுவாக கவர்ந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் விஞ்ஞானத்தில் எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. விமான பொறியியலில் நான் பட்டம் பெற்ற சுமார் 20 வருடங்களில் இந்த கௌரவம் கிடைத்தது. ராக்கெட் களத்தில் நான் மேற்கொண்டிருக்கும் முயற்சிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் அங்கீகாரம் அளித்ததில் சந்தோஷப்பட்டேன். ஆனால் கல்வியாளர்கள் மத்தியில் எங்கள் பணியில் பெருமைக்கு அங்கீகாரம் கிடைத்ததுதான் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளித்தது. நான் மேலும் பரவசப்பட்டேன். எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை வகித்தவர் பேராசிரியர் ராஜா ரமணா. 1982 ஜூன் 1 தேதியன்று DRDL ஆய்வுக்கூடத்தில் பணியில் சேர்ந்தேன். டெவில் ஏவுகணை திட்டத்தை ஏற கட்டியதால் ஏற்பட்ட ஏமாற்றத்தில் இருந்து இன்னமும் மீள முடியாமல் இந்த ஆய்வுக்கூடம் தவித்துக் கொண்டிருந்தது. பல தலைசிறந்த நிபுணர்கள் இன்னும் அந்த விரக்தியிலிருந்து விடுபடவில்லை. தனக்கு புரியாத புதிரான காரணங்களால் வளர்ந்து கொண்டிருக்கும் தனது பணிக்கு ஜீவன் அளித்து வந்த நாபிக் கொடியை திடீரென்று அறுத்தெறிந்து விட்டால் ஒரு விஞ்ஞானி மனம் என்ன பாடுபடும்? விஞ்ஞான உலகத்திற்கு வெளியே இருப்பவர்களால் அந்த வேதனையை முழுமையாக உணர முடியாது. DRDL ஆய்வுக்கூடத்தின் பொதுவான மனநிலை, சூழ்நிலை, பணிவேகம் எல்லாம் எனக்கு சாமுவேல் டெய்லர் காலரிட்ஜின் The Rime of the Ancient Mariner என்ற கவிதையை நினைவுபடுத்தின. நாள்தோறும் நாள்தோறும் தனிமைப்பட்டு மூச்சு விடாமல் சற்றும் அசையாமல் ஓவிய கடலில் வளைந்த ஓவிய கப்பலாய் நாம் இருக்கிறோம். கிட்டத்தட்ட எனது மூத்த சகாக்கள் அனைவருமே நம்பிக்கைகள் நொறுங்கி போன வேதனையுடன் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். இந்த ஆய்வுக்கூட விஞ்ஞானிகளை பாதுகாப்பு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள் வஞ்சித்து விட்டார்கள் என்று பரவலான கருத்து அங்கு நிலவியது. நம்பிக்கையையும் தொலைநோக்கையும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் டெவில் நினைவுகளை குழி தோண்டி புதைக்க வேண்டியது மிக முக்கியம் என்பதை தெளிவாக அறிந்து கொண்டேன். சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு அப்போதைய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் OS Dawson வருகை தந்தார். அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டேன். என் குழுவினரிடம் சேர்ந்து அவரிடம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினேன். அதிமுக்கிய தந்திர ஏவுகணை திட்டம் நீண்ட நாட்களாக தாமதமாகி கொண்டிருந்தது. தரையிலிருந்து வானில் பாயும் ஏவுகணைகள், வானிலிருந்து தரைக்கு பாயும் ஏவுகணைகள் போன்ற பாதுகாப்பு படைகளுக்கு தேவையான பல ரகங்களையும் சிறு சிறு மாற்றங்களுடன் பொதுவான ஒரே ஏவுகணையாக வடிவமைக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அதன் சிக்கலான தொழில்நுட்ப விவரங்களை பற்றி அவரிடம் அதிகமாக விவரிக்காமல் போர்க்களத்தில் அதன் ஆற்றல் பற்றி தான் வலியுறுத்தி பேசினேன். உற்பத்தி திட்டங்கள் குறித்து எடுத்துச் சொன்னேன். இதன் மூலம் எனது புதிய சகாக்களுக்கு ஒரு தகவலை தெளிவாகவும் வலுவாகவும் உணர்த்தினேன். பிறகு விற்பனை செய்ய முடியாத பயன்படாத எதையும் தயாரிக்காதீர்கள். ஒரே ஒரு பொருளையோ விஷயத்தையோ உருவாக்குவதில் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை போக்காதீர்கள். ஏவுகணை தயாரிப்பு என்பது ஒரு பன்முக பரிமாணங்கள் கொண்ட வேலை. ஒரே ஒரு பரிமாணத்திலே நீண்ட காலம் உழன்று கொண்டிருப்பதால் நீங்கள் முடங்கி விடுகிறீர்கள் என்பதுதான் அந்த தகவல். DRDL நான் சேர்ந்த சில ஆரம்ப மாதங்களில் எல்லோரிடமும் இணைந்து பழகி பணியாற்றுவதில் அதிக கவனம் செலுத்தினேன். செயின்ட் ஜோசப் கல்லூரியில் படித்ததை நினைத்து பார்த்தேன். ஒரு எலக்ட்ரான் ஒரு அணுத்துகளாகவோ அல்லது ஒரு அலையாகவோ தோற்றமளிக்கும். நீங்கள் எந்த முறையில் அதை பார்க்கிறீர்களோ அதை போலவே அது தோன்றும். நீங்கள் ஒரு துகள் என்ற ரீதியில் அணுகி கேள்வியை கேட்டால் அந்த ரீதியிலான பதிலை தான் தரும். அலை என்ற ரீதியில் அணுகினால் அதற்கேற்ப முறையில் பதில் கிடைக்கும். எங்களுடைய குறிக்கோள்களை அவர்களுக்கு விளக்கமாக விவரித்து சொன்னதோடு மட்டும் நான் நின்றுவிடவில்லை.
எங்களோடும் எங்கள் வேலையோடும் அவற்றை இணைத்துக் கொள்ள வைத்தேன். டொனால்டு ஃபிஷர் சொல்லியிருப்பதை ஒரு கூட்டத்தில் நான் மேற்கோள் காட்டி பேசியதை நினைத்து பார்க்கிறேன். இனிப்பு சுவை என்பது சர்க்கரையின் குணமும் அல்ல, நம்முடைய குணமும் அல்ல. சர்க்கரை துகளோடு நாம் ஒன்றும் போது அந்த இனிப்பு என்ற விஷயத்தை உணர்கிறோம். ஏவுகணை பாதையை போன்ற நேராக உச்சிக்கும் கிளம்பும் ரீதியில் தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணை திட்டத்தில் கணிசமான வேலைகள் அப்போது நடந்து முடிந்திருந்தன. டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றுபவர்களின் சக்தியும் உறுதியும் கண்டு மலைத்து போனேன். தங்களுடைய முந்தைய திட்டங்கள் அரைகுறையாக நிறுத்தப்பட்டாலும் கூட அவர்கள் சளைக்காமல் மேலும் முன்னேறி செல்வதில் துடிதுடிப்பாக இருந்தார்கள். துல்லியமான வரையறைகளை காண்பதற்காக பல்வேறு உபசாதனங்களை மறு ஆய்வு செய்வதற்கு ஏற்பாடு செய்தேன். டிஆர்டிஓவின் பழம் பெரியவர்களின் கோபத்துக்கு ஆளாகும் வகையில் நடந்து கொண்டேன். இந்திய விஞ்ஞான நிலையம், இந்திய தொழில்நுட்ப நிலையங்கள், விஞ்ஞானம் மற்றும் தொழில்துறை ஆய்வுக்குழு, டாடா அடிப்படை ஆய்வு நிலையம் மற்றும் எங்கள் துறை சம்பந்தப்பட்ட பல்வேறு கல்வி நிலையங்களின் நிபுணர்களை வரவழைக்க ஆரம்பித்தேன். காற்றோட்டம் இல்லாமல் மூச்சு முட்ட புழுங்கிக் கொண்டிருந்த டிஆர்டிஎல் பணி மையங்கள் புது காற்றை சுவாசிப்பது அவசியம் என்று நினைத்தேன். சாளரங்களை அகலமாக திறந்து வைத்ததும் அறிவியல் ஆற்றலின் ஒளிக்கிரணங்கள் உள்ளே பரவ தொடங்கின. மீண்டும் சாமுவேல் டெய்லரின் ஏன்ஷியன்ட் மெரினர் கவிதை வரிகள் மனதில் எழுந்தன. Swiftly, swiftly flew the ship, riding gently the oncoming tide. 1983 ஆரம்பத்தில் எப்போதோ ஒரு தடவை பேராசிரியர் தவன் டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்திற்கு வருகை தந்தார். சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு எனக்கு சொன்ன அறிவுரையை அவரிடம் நினைவுபடுத்தினேன். உங்களுடைய கனவுகள் நிஜமாவதற்கு முன்னதாக நீங்கள் கனவு காண வேண்டும். தாங்கள் விரும்பியது எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கு சிலர் கவனத்துடன் விரைந்து முன்னேறுகிறார்கள். மற்றவர்கள் அடியெடுத்து வைக்காமல் நின்ற இடத்திலேயே பாதத்தை அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு என்ன தேவை என்பதையும் அதை எப்படி கண்டு கொள்வது என்பதையும் அறியாதவர்கள் அவர்கள். பேராசிரியர் சாராபாய் மற்றும் பேராசிரியர் தவனின் தலைமை இயங்கிய அதிர்ஷ்டம் பெற்றிருந்தது இஸ்ரோ. தங்களுக்கென்ற லட்சியங்களை வகுத்து கொண்ட தலைவர்கள் அவர்கள். தங்கள் வாழ்க்கையை விட அந்த லட்சியங்கள் தான் அவர்களுக்கு பெரிதாக தெரிந்தன. அதனால் தான் அவர்கள் பணியாளர் படை முழுவதற்கும் உத்வேகம் ஊட்ட முடிந்தது. டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்திற்கு அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வாய்க்கவில்லை. இந்த அற்புதமான ஆய்வுக்கூடம் முடமாகி கிடந்தது. தனது அபார ஆற்றலையும் திறன்களையும் வெளிப்படுத்த முடியாமலும் சவுத் பிளாக்கின் எதிர்பார்ப்புகளை கூட நிறைவேற்ற முடியாமலும் இது தடுமாறி கொண்டிருந்தது. வேலை திறமையில் கைதேர்ந்து இருந்தாலும் கொஞ்சம் குழப்பத்தில் சிக்கிக் கொண்டிருந்த எனது அணி பற்றி பேராசிரியர் தவனிடம் கூறினேன். அவருக்கே உரித்தான மந்தகாச புன்னகை படர்ந்தது. அதற்கேற்ப பல விதங்களிலும் அர்த்தம் கற்பித்துக் கொள்ள முடியும். டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தின் ஆய்வு மற்றும் வளர்ச்சி நடவடிக்கைகளை முடக்கிவிட வேண்டுமென்றால் முக்கியமான விஞ்ஞான தொழில்நுட்ப பிரச்சனைகளை பற்றிய முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டும். எனது பணிக்காலம் முழுவதிலும் விஞ்ஞான விவகாரங்களில் ஒளிவு மறைவில்லாமல் வெளிப்படையாக செயல்படுவதில் ஆர்வம் கொண்டிருந்தேன். எனக்கு மிகவும் நெருக்கமான வட்டாரங்களில் முற்றிலும் இதற்கு மாறான போக்கை பார்த்திருக்கிறேன்.
திரைமறைவு ஆலோசனைகளிலும் ரகசிய ஜோடனை வித்தைகளிலும் நிர்வாகம் ஈடுபடுவதால் பிளவு மனப்பான்மை உருவாகிவிடுகிறது. இது போன்ற நடவடிக்கைகளை நான் எப்போதுமே சகித்துக் கொண்டதில்லை. அதிர்ந்து நின்றிருக்கிறேன். எனவே முதலில் நாங்கள் ஒரு முக்கியமான முடிவுக்கு வந்தோம். முக்கியமான விவகாரங்களை ஆலோசித்து விவாதம் செய்து ஒரு கூட்டு முயற்சியாக செயல்படுவதற்கு வசதியாக மூத்த விஞ்ஞானிகள் அடங்கிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவது என்று தீர்மானித்தோம். DRDL ஆய்வுக்கூடத்திலே ஏவுகணை தொழில்நுட்ப குழு என்ற உயர்நிலை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. பாதுகாப்பு நிர்வாகம் என்று கோட்பாடு பிறந்தது. நடுவாந்திர விஞ்ஞானிகளையும் பொறியாளர்களையும் ஆய்வுக்கூடத்தின் நிர்வாக நடவடிக்கைகளில் பங்கேற்க செய்வதற்காகவும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டோம். பல நாட்களாக தொடர்ந்த விவாதம், பல வாரங்களாக பட்டை தீட்டப்பட்ட சிந்தனையின் எதிரொலியாக கடைசியில் நீண்ட கால அடிப்படையிலான வழிகாட்டியபடி சென்று இலக்கை தாக்கும் ஏவுகணை திட்டம் உருவானது. செலுத்தப்பட்ட பிறகும் கூட அதன் பாதையை மாற்றக்கூடிய வசதி கொண்ட ஏவுகணைக்கு கைடட் மிசைல் என்று பெயர். நான் எங்கேயோ படித்ததை நினைத்து பார்த்தேன். எங்கே போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை விரிவாக தெரிந்து கொள்வது ஒன்றும் இந்த உலகத்தில் முக்கியமல்ல. எந்த திசையில் நாம் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். மேற்கத்திய நாடுகளின் தொழில்நுட்ப வலிமை நம்மிடம் இல்லாமல் போனதால் அந்த வலிமையை நாம் அடைய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரிந்திருந்தது. இந்த உறுதிதான் எங்களின் உந்து சக்தி. நமது நாட்டிலேயே நமது சொந்த ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான ஒரு தெளிவான திட்டவட்டமான ஏவுகணை வளர்ச்சி திட்டம் ஒன்றை தீட்டுவதற்காக எனது தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஹைதராபாத்தில் உள்ள பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் அப்போதைய தலைவர் Z P Marshall, NR Iyer, A K Kapoor, K S Venkatraman ஆகியோர் இந்த குழு உறுப்பினர்கள். அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவின் பரிசீலனைக்காக ஒரு அறிக்கையை தயாரித்தோம். முப்படைகளை சேர்ந்த பிரதிநிதிகளுடன் ஆலோசித்து அந்த அறிக்கைக்கு இறுதி வடிவம் கொடுத்தோம். 12 வருட காலம் நீடிக்கப் போகும் இந்த திட்டத்திற்கு ரூபாய் 390 கோடி செலவாகக்கூடும் என்று மதிப்பிட்டோம். ஒரு வளர்ச்சி திட்டங்கள் பெரும்பாலும் உற்பத்தி கட்டத்தை ஏறும் சமயத்தில் நிதி பற்றாக்குறையால் முடங்கிவிடும். இரண்டு வித ஏவுகணைகளை வடிவமைத்து தயாரிப்பதற்காக எங்களுக்கு நிதி தேவைப்பட்டது. ஒன்று உடனடியாக தாக்கக்கூடிய குறைந்த தூர அதிமுக்கிய தந்திர ஏவுகணை, மற்றொன்று தரையிலிருந்து தரைக்கு பாயும் இடைப்பட்ட தூர ஏவுகணை. இந்த ரக சாதனத்தில் ஒரே சமயத்தில் பல ஏவுகணைகளை செலுத்த தேவையான வசதியை இரண்டாவது கட்டத்தில் உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருந்தோம். பீரங்கி தகர்ப்பு ஏவுகணை களத்தில் முன்னோடியாக செயல்பட்டதில் DRDL பிரபலமடைந்திருந்தது. ஏவுகணையை செலுத்திய பிறகு அதுவே தானாக இலக்கை தேடி சென்று தாக்கும் வகையிலான மூன்றாவது தலைமுறை பீரங்கி தகர்ப்பு ஏவுகணைகளை உருவாக்கவும் திட்டமிட்டிருந்தோம். சகாக்கள் அனைவரும் இந்த திட்டம் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் நான் முழுமையாக திருப்தி அடையவில்லை. புதைந்து கிடக்கும் எனது கனவான ரீ என்ட்ரி எக்ஸ்பெரிமெண்ட் லான்ச் வெஹிக்கல் திட்டத்திற்கு உயிர் கொடுக்க முடியுமா என்று ஏங்கினேன். வெப்ப தடுப்பான் ஹீட் ஷீல்ட்ஸ் வடிவமைப்பில் பயன்படக்கூடிய புள்ளி விவரங்களை திரட்டுவதற்கான ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி திட்டத்தை மேற்கொள்ளுமாறு என் சகாக்களிடம் கேட்டுக்கொண்டேன். எதிர்காலத்தில் நீண்ட தூர ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான ஆற்றலை உருவாக்கிக் கொள்வதற்கு இந்த வெப்ப தடுப்பான்கள் தேவைப்பட்டன.
சவுத் பிளாக்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டத்தை முன்வைத்து விளக்க உரை ஆற்றினேன். இந்த விளக்க நிகழ்ச்சிக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் ஆர். வெங்கட்ராமன் தலைமை வகித்தார். முப்படை தலைமை தளபதிகளான General Krishnarao, Air Chief Marshal Dilbag Singh, Admiral Dawson ஆகியோரும் இதில் கலந்து கொண்டனர். அமைச்சரவை செயலாளர் கிருஷ்ணராவ் சாஹிப், பாதுகாப்பு துறை செயலாளர் எஸ். எம். கோஷ், செலவினங்கள் துறை செயலாளர் கணபதி ஆகியோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். எல்லோருக்கும் எல்லா விதமான சந்தேகங்களும் எழுந்துள்ளன என்பது போல தோன்றியது. எங்களுடைய திறமைகள் பற்றி, தேவையான தொழில்நுட்ப அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் சாத்தியப்படுமா, அதை பெற முடியுமா என்று, இது உருப்படியான திட்டமா, திட்டக்காலம், திட்ட செலவு என அனைவருக்கும் அடுக்கடுக்கான சந்தேகங்கள். அந்த கேள்வி பதில் அமர்வு ஆரம்பித்து முடியும் வரை டாக்டர் அருணாச்சலம் ஒரு பாறையைப் போல உறுதியுடன் எனக்கு பக்கபலமாக இருந்தார். விஞ்ஞானிகள் பொதுவாக எப்போதுமே கனவுலகில் சஞ்சரிப்பவர்கள் என்று கருதிய உறுப்பினர்கள் திட்டம் பற்றி சந்தேகப்பட்டார்கள். சிலர் எங்களுடைய பேராசை திட்டம் குறித்து ஆட்சேபங்களை கிளப்பினாலும் சந்தேகப்பட்டவர்கள் உட்பட எல்லோருக்குமே தனக்காக இந்தியா சொந்த ஏவுகணை சாதனங்களை தயாரிக்கும் யோசனை பற்றி ஆனந்த பரவசம் பொங்கியது. கடைசியில் சுமார் 3 மணி நேரம் கழித்து அன்று மாலை பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமனை சந்திக்கும்படி எங்களிடம் சொல்லப்பட்டது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் மாற்று திட்ட ஏற்பாடுகள் பற்றி நாங்கள் ஆலோசனை நடத்தினோம். ஒருவேளை அவர்கள் 100 கோடி ரூபாய் மட்டும் அனுமதித்தால் அதை எப்படி ஒதுக்கீடு செய்து கொள்வது, 200 கோடி ரூபாய் கிடைத்தால் எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்றெல்லாம் யோசித்தோம். எப்படியானாலும் மாலையில் பாதுகாப்பு அமைச்சரை சந்திக்க போகும்போது கொஞ்சம் நிதி கிடைக்கும் என்று எனது உள்ளுணர்வு சொன்னது. ஆனால் ஒவ்வொரு கட்டமாக ஏவுகணை தயாரிப்பதற்கு பதிலாக ஒருங்கிணைந்த வழிகாட்டிய திசையில் சென்று இலக்கை தாக்கும் ஒருங்கிணைந்த ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தில் நாம் இறங்கினால் என்ன என்று அமைச்சர் ஆலோசனை சொன்னபோது எங்கள் காதுகளை எங்களாலேயே நம்ப முடியவில்லை. நாங்கள் வாயடைத்து போனோம். நீண்ட வினாடிகளுக்கு பிறகு மறுபடியும் சிந்தனை செய்து மீண்டும் உங்களை சந்திப்பதற்கு அவகாசம் தரும்படி வேண்டுகிறோம் சார் என்று டாக்டர் அருணாச்சலம் பதிலளித்தார். நாளை காலை இங்கு வாருங்கள் பிளீஸ் என்று சொன்னார் பாதுகாப்பு அமைச்சர். அப்போது டாக்டர் சாராபாயின் ஆர்வப்பெருக்கையும் தொலைநோக்கையும் நினைத்து பார்த்தேன். அன்றிரவு டாக்டர் அருணாச்சலமும் நானும் சேர்ந்து ஆலோசித்து எங்களுடைய திட்டத்திற்கு மறுவடிவம் கொடுத்தோம். எங்களுடைய முந்தைய திட்டத்தில் சில முக்கியமான அம்சங்களை விரிவுபடுத்தி செம்மைப்படுத்தினோம். வடிவமைப்பு, ஃபேப்ரிகேஷன், சாதன ஒருங்கிணைப்பு, தரம், சோதனை, வானூர்திகள், மதிப்பீடு, அன்றாடம் புதிய புதிய நவீன நுட்பங்களை திரட்டிக் கொள்வது, உற்பத்தி மயமாக்கல், நம்பகத்தன்மை, நிதி ஏற்பாடு என எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு திட்டத்தை மாற்றியமைத்தோம். நமது சொந்த முயற்சியாலே நமது இராணுவத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்தமாக பதில் சொல்லும் பொறுப்பையும் ஏற்படுத்தி கொண்டோம். வடிவமைப்பு, வளர்ச்சி கோட்பாடுகளை உருவாக்கினோம். உற்பத்தி தொடர் நடவடிக்கைகளையும் திட்டமிட்டோம். வரைபலகை கட்டத்திலிருந்து எல்லா நிலைகளிலும் பாதுகாப்பு துறையிலும் ஆய்வு செய்யும் அமைப்புகளும் திட்டத்தில் பங்கேற்கும் சாத்தியத்திற்கும் இடமளித்தோம். இத்தனை ஆண்டுகால வளர்ச்சி திட்ட நடவடிக்கைகளின் பலனாக அதிநவீன தொழில்நுட்பங்களை அடைவதற்கான விதிமுறைகளையும் வகுத்திருந்தோம். பழங்காலத்து ஆயுத தளவாடங்களை விடுவித்து சமகாலத்து ஏவுகணைகளை நமது பாதுகாப்பு படையினருக்கு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். எங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த பரவசமூட்டும் சவால் இது.
திட்ட மறுவடிவ வேலை முடிந்த போது பொழுது விடிந்து நீண்ட நேரம் ஆகிவிட்டது. சிற்றுண்டி மேசையில் ஒரு திடீர் நிறைவு பளிச்சிட்டது. அன்று மாலை ராமேஸ்வரத்தில் நடைபெறவுள்ள என் மருமகள் ஜமீலாவின் திருமணத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டுமே. ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டேன். இனி சென்னை விமானத்தை பிடிக்க முடிந்தாலும் அங்கிருந்து ராமேஸ்வரத்திற்கு எப்படி போக முடியும்? சென்னைக்கும் மதுரைக்கும் இடையே விமான போக்குவரத்து இல்லாததால் மதுரையிலிருந்து அன்று மாலை ராமேஸ்வரம் செல்லும் ரயிலையும் பிடிக்க முடியாது. தாங்க முடியாத ஒரு குற்ற உணர்வு எனது துடிதுடிப்பை துண்டித்து விட்டது. எனது குடும்ப பொறுப்புகளையும் கடமைகளையும் நான் மறந்துவிட்டது நியாயம்தானா என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். ஜமீலா எனக்கு ஒரு மகளை விட மேலானவள். எனது பணி காரணமாக தில்லியில் இப்போது சிக்கிக்கொண்டு அவளது திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போயிற்றே என்ற நினைப்பு என்னை மிகவும் வாட்டியது. சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு பாதுகாப்பு அமைச்சரை சந்திப்பதற்கு புறப்பட்டேன். அவரை சந்தித்து மாற்றி அமைக்கப்பட்ட எங்கள் திட்டத்தை காட்டினோம். அவரின் மகிழ்ச்சி வெளிப்படையாக தெரிந்தது. ஏவுகணை வளர்ச்சி திட்ட உத்தேசம் ஒரு நாள் இரவுக்குள் எட்ட முடியாத பலன் தரும் ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாக வரைபடம் வடிவம் பெற்றுவிட்டது. விரிவான அளவில் தொழில்நுட்ப பலாபலன்களை தரப்போகும் திட்டம் இது. முதல் நாள் மாலை பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமன் மனதில் தீட்டப்பட்டிருந்ததும் துல்லியமாக இதே திட்டம்தான். பாதுகாப்பு அமைச்சர் மீது நான் பெரும் மதிப்பு வைத்திருந்தாலும் எங்களுடைய உத்தேச திட்டத்திற்கு அப்படியே அனுமதி வழங்கிவிடுவார் என்று நான் நிஜமாகவே நம்பவில்லை. ஆனால் அவர் ஒட்டுமொத்த திட்டத்திற்கும் அனுமதி அளித்தார். எனக்கு அளவு கடந்த சந்தோஷம். சந்திப்பு முடிந்துவிட்டது என்பதை உணர்த்தும் வகையில் பாதுகாப்பு அமைச்சர் எழுந்து நின்றார். என் பக்கம் திரும்பி, உங்களை நான் இங்கு கொண்டு வந்ததில் இருந்து இப்படிப்பட்ட ஒரு திட்டத்துடன் நீங்கள் வருவீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்றார் அவர். சடார் என்று பனிமூட்டம் கலைந்தது. 1982இல் DRDL ஆய்வுக்கூட இயக்குநராக என்னை நியமித்த உத்தரவு எப்படி வந்தது என்று புரியாத புதிர் இப்போது தெளிவானது. பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமன் தான் என்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறார். தலை தாழ்த்தி நன்றி தெரிவித்தேன். கதவை நோக்கி நான் திரும்பும்போது அன்று மாலை ராமேஸ்வரத்தில் நடைபெற இருக்கும் ஜமீலாவின் திருமணம் பற்றி அமைச்சரிடம் டாக்டர் அருணாச்சலம் சொல்லிக் கொண்டிருந்தது என் காதில் விழுந்தது. அமைச்சரிடம் இது பற்றி டாக்டர் அருணாச்சலம் ஏன் வெளியிட வேண்டும் என்று திகைப்பில் மூழ்கினேன். சர்வ வல்லமை படைத்த சவுத் பிளாக்கில் அமர்ந்திருக்கும் இப்படிப்பட்ட பொறுப்பும் மதிப்பும் உடைய ஒருவர் எந்த அளவுக்கு இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவார்? எங்கோ ஒரு தொலைதூர தீவு ஒன்றில் மசூதி தெருவில் உள்ள ஒரு சிறிய வீட்டில் நடைபெறப் போகும் ஒரு திருமணம் பற்றி எந்த விதத்தில் அக்கறை கொள்ள முடியும்? உரையாடும் கலையில் வல்லவர் என்ற மதிப்பும் மரியாதையும் என்றுமே டாக்டர் அருணாச்சலத்தின் மீது எனக்கு உண்டு. கற்பனை வளமும் அறிவாற்றலும் எப்போது எங்கு எதை எப்படி பேசுவது என்ற நுணுக்கமும் அறிந்தவர். நாவன்மையும் சமயோசித ஆற்றலையும் கொண்டவர். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் இந்த திறமைகள் எல்லாம் வெளிப்பட்டதை கண்டேன். சென்னைக்கும் மதுரைக்கும் இடையே பறந்து கொண்டிருக்கும் விமானப்படை ஹெலிகாப்டர் ஒன்றை எனக்காக பாதுகாப்பு அமைச்சர் ஏற்பாடு செய்த போது நெகிழ்ந்து போனேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் தில்லியிலிருந்து புறப்படும் வழக்கமான இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏறி சென்னையில் இறங்கியதும் நான் அந்த ஹெலிகாப்டரில் மதுரை செல்ல வேண்டும். கடந்த 6 மாதங்களாக நீங்கள் கடுமையாக பாடுபட்டதற்காக இந்த பலனை சம்பாதித்திருக்கிறீர்கள் என்று டாக்டர் அருணாச்சலம் என்னிடம் சொன்னார். சென்னைக்கு பறந்து கொண்டிருந்த போது எனது விமான நுழைவு அனுமதி அட்டையின் பின்பக்கத்தில் கிறுக்கினேன் இப்படி.
களைப்படைய செய்யும் என்று ஏறி அறியாத நெடுந்தொலைவில் ராமேஸ்வரத்தின் சிவந்த மணல்வெளிகளில் அலைந்த கால்களால் கடக்க முடியுமோ? இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் தில்லியிலிருந்து வந்து சேர்ந்ததும் விமானப்படை ஹெலிகாப்டர் அதற்கு அருகிலேயே வந்திறங்கியது. அடுத்த சில நிமிடங்களில் நான் மதுரைக்கு பறந்து கொண்டிருந்தேன். அங்கிருந்த விமானப்படை கமாண்டன்ட் என்னை ரயில் நிலையத்திற்கு அழைத்து சென்றார். ராமேஸ்வரம் செல்லும் ரயில் பிளாட்பாரத்தை விட்டு புறப்பட தயாராக இருந்தன. சரியான நேரத்தில் ராமேஸ்வரத்தில் ஜமீலாவின் திருமணத்தில் கலந்து கொண்டேன். என் சகோதரரின் மகளுக்கு தந்தை பாசத்துடன் ஆசி வழங்கினேன். எங்களுடைய உத்தேச திட்டத்தை அமைச்சரவையில் பரிசீலனைக்கு கொண்டு சென்று அதன் ஒப்புதலை பெற்றவர் பாதுகாப்பு அமைச்சர் வெங்கட்ராமன். எங்கள் திட்டம் பற்றிய அவருடைய பரிந்துரைகளை அமைச்சரவை ஏற்றுக்கொண்டது. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு 388 கோடி ரூபாய் நிதியை இந்த திட்டத்திற்காக அனுமதித்தது. இந்தியாவின் தனி பெருமை பெற்று வழிகாட்டிய திசையில் சென்று இலக்கை தாக்கும் ஒருங்கிணைந்த ஏவுகணை திட்டம் இப்படித்தான் பிறந்தது. பின்னர் இது IGMDP என்று சுருக்கமாக அழைக்கப்பட்டது. அரசின் அனுமதி கடிதத்தை ஏவுகணை தொழில்நுட்ப குழுவிடம் அளித்ததும் அங்கு ஆர்வப்பொறி பறந்தது. செயல் வேகம் பிறந்தது. உத்தேசித்திருந்த திட்டங்களுக்கு இந்திய சுயசார்பு உணர்வுக்கு ஏற்ப பெயர் சூட்டினோம். தரையிலிருந்து தரைக்கு ஏவும் ஏவுகணை சாதனத்தின் பெயர் பிருத்வி, பூமி. அதிமுக்கிய தந்திர ஏவுகணை சாதனத்திற்கு TCV Trishul, சிவபெருமானின் திரிசூலம். தரையிலிருந்து வானில் பாய்வதற்கு ஆகாஷ், வானம். பீரங்கி தகர்ப்பு ஏவுகணைகள் திட்டத்திற்கு நாக், நாகப்பாம்பு என்று பெயரிட்டோம். எனது நீண்ட கால கனவான ரெக்ஸ் திட்டத்தின் அக்னி என்று பெயர் சூட்டினேன். 1983 ஜூலை 27இல் DRDL ஆய்வுக்கூடத்திற்கு டாக்டர் அருணாச்சலம் வருகை தந்து முறைப்படி IGMDP திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். DRDL ஆய்வுக்கூடத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட ஊழியரும் பங்கேற்ற மகத்தான ஒரு நிகழ்ச்சி அது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் சம்பந்தப்பட்டவராக யார் இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். பிற ஆய்வுக்கூடங்களிலிருந்தும் அமைப்புகளிலிருந்தும் ஏராளமான விஞ்ஞானிகள் வருகை தந்திருந்தார்கள். கல்வி நிலையங்களின் பேராசிரியர்கள், பாதுகாப்பு படையினர், உற்பத்தி மையங்கள் மற்றும் ஆய்வு மையங்களின் பிரதிநிதிகள் என யார் யாரெல்லாம் இப்போது எங்களின் தொழில்முறை கூட்டாளியாகி விட்டார்களோ அவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டார்கள். வந்திருந்த அனைவரையும் அமர வைப்பதற்கு இடம் போதவில்லை. இருந்தாலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இடையே தடையில்லாத கருத்து பரிமாற்றம் தொடர்வதற்கு வசதியான உள்ளரங்க டிவி நெட்வொர்க் ஒன்றை இயங்க வைத்தோம். எனது பணி வாழ்க்கையில் இரண்டாவது மிக முக்கியமான நாள் இது. முதலாவது மிக முக்கியமான நாள் SLV-3 ஏவுகலம் ரோகிணியை பூமியின் சுற்றுப்பாதையில் செலுத்திய தினமான 1980 ஜூலை 18.